மோஸ்ட் டிமாண்டிங் அண்ட் ஹைலி நம்ம பீப்புளால் ரொம்ப மதிக்கக்கூடிய ஜாப்னு பார்த்தீங்கன்னா டிடி ஜாப் தான். காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்டோ இல்லை வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களோ இல்லை நான் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் போகணும், என்ன எக்ஸாம் படிக்கணும்னு தெரில, ப்ளஸ் டூ படிச்சிருந்தா கூட டிடி ஆகலாம். நான் வந்து ரயில்வே ஜாபுக்கு வரணும், எக்ஸாம் எழுதணும்னு சொல்கிறீங்க அப்படின்னா என்ன எக்ஸாம் எழுதணும், அதுக்கு என்ன படிக்கணும், ப்ரொமோஷன் ஆஸ்பெக்ட்ஸ் வந்து பார்ப்போம். இப்போ நீங்கள் வந்து ஒரு டுவெல்த்து முடிச்சுட்டு ரயில்வேக்குள்ளே ஒரு கமர்ஷியல் கிளர்க்காக ஜாயின் பண்ணுறீங்க. பாஸ் யூஸ் பண்ணி ஆல் ஓவர் இந்தியா எங்கே வேணால் ட்ராவல் பண்ணிக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் விஷ்ணுவர்தன். நான் ஆர்ஆர்பி என்டிபிசி கிளியர் பண்ணி சதர்ன் ரயில்வேல கமர்ஷியல் டிபார்ட்மெண்ட்டில் சீனியர் சிசிடிசியாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இருக்க ரயில்வே ஜாப்லேயே பார்த்தீங்கன்னா மோஸ்ட் டிமாண்டிங் அண்ட் ஹைலி நம்ம பீப்புளால் ரொம்ப மதிக்கக்கூடிய ஜாப்னு பார்த்தீங்கன்னா டிடி ஜாப் தான். இந்த டிடி ஜாபுக்கு நிறைய பேருக்கு தெரியாது, கமர்ஷியல் டிபார்ட்மெண்ட்டு தான் இந்த டிடி ஜாபை வந்து ஆஃபர் பண்ணுதுன்ட்டு. இன்றைக்கி நம்ம வந்து ஆர்ஆர்பி என்டிபிசி மூலியமா கமர்ஷியல் டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன ஜாப் இருக்குன்றதை பற்றி பார்க்கலாம். அதாவது ஆர்ஆர்பி என்டிபிசி மூலியமா சிசிடிசி, சீனியர் சிசிடிசி ரெண்டு போஸ்ட் எடுப்பாங்க. ரெண்டுமே கமர்ஷியல் டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுக்கிறதா. இப்போ சி ஃபஸ்ட்டு இந்த போஸ்ட்டை பற்றி உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். சிசிடிசின்றது ஒன்றும் இல்லை, சிசின்றது கமர்ஷியல் கிளர்க், டிசின்றது வந்து டிக்கெட் கிளர்க். இது ரெண்டையும் வந்து கம்பைன் பண்ணி மல்டி டாஸ்கிங் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் ரயில்வே வந்து இந்த ரெண்டு போஸ்டையும் மெர்ஜ் பண்ணி இப்போ கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து சிசி கமர்ஷியல் கிளர்க்னா என்னன்றதை உங்களுக்கு சொல்லிடுறேன். கமர்ஷியல் கிளர்க்கு வந்து எங்கெங்கெல்லாம் போஸ்டிங் போடுவாங்கன்னா டிக்கெட் கவுண்டர், யூடிஎஸ் டிக்கெட் கவுண்டராக இருக்கட்டும், ரிசர்வேஷன் கவுண்டராக இருக்கட்டும், பார்சல் ஆஃபீஸர், அப்புறம் வந்து குட் ஷெட், இந்த மாதிரி இடங்கள்ல வந்து உங்களை போஸ்டிங் போட வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி டிசின்றது டிக்கெட் கிளர்க், அவங்கள வந்து எங்கெங்கெல்லாம் போடுவாங்கன்னா டிக்கெட் செக்கிங்ல போடலாம், இல்லை வண்டியில வந்து உங்களை வந்து டிடிஐ போடலாம். நீங்கள் இப்போ சப்போஸ் யாரோ ஒரு காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்டோ இல்லை வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களோ இல்லை நான் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் போகணும், என்ன எக்ஸாம் படிக்கணும்னு தெரில, ஏன்னா இல்லாட்டி சில பேர் இருப்பாங்க, நான் போனால் வந்து ரயில்வேக்கு தான் போவேன் அப்படின்ட்டு சில பேர்லாம் என் ஃப்ரெண்ட்ஸே நிறைய பேர் இருக்காங்க. இப்போ வந்து நீங்கள் டிடி ஆகணும்னா கமர்ஷியல் டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களால் டிடி ஆக முடியும். ஆர்எல்ஸ் இன்னொரு வே என்ன இருக்குன்னா, நீங்கள் குரூப் டியில் போயிட்டு அதுக்கப்புறம் இன்டர்னல் ஜிடிசி எக்ஸாம் எழுதுனீங்கன்னா அப்புறம் வந்து கமர்ஷியல் டிபார்ட்மெண்ட் வரலாம். நான் இப்போ எதை பற்றி பேச போகிறேன்னா, என்டிபிசி மூலியமாக நீங்கள் எப்படி வந்து கமர்ஷியல் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே வரலாம், என்னென்ன ப்ராசஸ் இருக்குது அப்படின்றத பற்றி உங்களுக்கு ஒரு கிளான்ஸ் கொடுத்துட்றேன். ஃபர்ஸ்ட் வந்து என்டிபிசி வந்து ரெண்டு போஸ்ட் ஆஃபர் பண்ணுதுன்னு சொல்லியிருந்தேன், சிசிடிசி அண்ட் சீனியர் சிசிடிசி. இந்த ரெண்டு போஸ்ட்டுக்கு என்ன வித்தியாசம்னா ஜஸ்ட் கிரேட் பே டிஃபரன்ஸ் மட்டும்தான். சிசிடிசின்றது two thousand grade pay, senior சிசின்றது two eight grade பே. நம்ம முன்னையே பார்த்த மாதிரி ஒன்று வந்து டிசியாக போகலாம், இல்லை சிசியாக போகலாம்.
நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், இப்போ டிடி ஆகணும்னா வந்துட்டு என்ன படிக்கணும், என்ன படிச்சிருக்கணும் அப்படின்றது தெரியாது. ஈவன் நீங்கள் ஒரு ப்ளஸ் டூ படிச்சிருந்தா கூட டிடி ஆகலாம். ஏன் சொன்னேன்னா, இதுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பேன், டூ தௌசண்ட் கிரேட் சிசிடிசின்னு ஒரு போஸ்ட் இருக்குன்ட்டு. இப்போ வந்து ரயில்வே வந்து மல்டி டாஸ்கிங்காக தான் இந்த போஸ்ட்லாம் வச்சிருக்காங்க. அந்த சிசிடிசி போஸ்ட்டுக்கு வந்து என்ன எலிஜிபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா வெறும் ப்ளஸ் டூ தான். ப்ளஸ் டூ முடிச்சிருந்தாலே போதும். நீங்கள் வந்து லெவல் ஃபைவ், அதாவது சீனியர் சிசிடிசி அந்த போஸ்ட்டுக்கு வந்து டிகிரி குவாலிஃபிகேஷன். அப்போ வந்து நம்மளால ஒரு டுவெல்த்து படிச்சிருந்தாலே ரயில்வேல வந்து நீங்கள் வந்து டிடிஆ வந்து போகலாம். அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் நம்மகிட்ட இருக்கு. வந்து இப்போ வந்து டிக்கெட் கவுண்டர் ஒர்க் பண்ணும்போது என்ன மாதிரி வந்து நமக்கு வந்து ஜாப் நேச்சர் இருக்கும்னா, என்கொயரி இருக்கும், ரிசர்வேஷன் பண்ணுறது இருக்கும், யூடிஎஸ் டிக்கெட்டை அன்ரிசர்வ் டிக்கெட்டு கொடுக்குறது வேலை இருக்கும். இப்போ வந்து ஒரு புக்கிங் கவுண்டரில் நீங்கள் ப்ளேஸ் ஆகுறீங்க, அதில் ஒர்க் பண்ண போகிறீங்கன்னா அங்கே இருக்க மெயின் சேலஞ்சே வந்து பேசஞ்சரை வந்து ஹேண்டில் பண்ணுறதா. பேசஞ்சரை ஹேண்டிலிங் வந்து அவங்க என்கொயரிக்கு வந்து பதில் சொல்கிறதா இருக்கட்டும், அவங்கள ஹெல்ப் பண்ணி அவங்கள வந்து கரெக்டான டைரக்ஷனில் அவங்களுக்கான என்கொயரிக்கு பதில் சொல்கிறது அந்த ஜாபோட பெரிய சேலஞ்சு. இப்படி பார்த்த மாதிரி எந்தெந்த ஜாப் ரோல்லாம் இருக்குன்னு பார்த்தோம். அது வந்து என்ன மாதிரி ஸ்டேஷன்ஸை நம்ம வந்து கமர்ஷியல் டிபார்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்து ஸ்டேஷன்ஸில் தான் இருக்கும். அங்கே வந்து என்ன மாதிரி ஸ்டேஷன்ஸில் போடுவாங்க, ப்ளஸ் என்ன மாதிரி ஒர்க் ரோல் இருக்குன்றதை கொஞ்சம் ப்ரீஃபாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இப்போ வந்து உங்களை வந்து ஒரு டிக்கெட் கவுண்டரில் போடுறாங்கன்னு வைங்களேன். இப்போ எல்லாமே யூடிஎஸ் தான், ரிசர்வேஷன் கம் யூடிஎஸ் ரெண்டுமே சேர்ந்த மாதிரி தான் இருக்குது. இதில் போடும்போது உங்களை பெரிய ஜங்ஷன் பாயிண்ட்லேயும் போடலாம், இல்லை ஓரளவுக்கு சின்ன வே சைட் ஸ்டேஷன்ஸாக அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சில ஸ்டேஷன்ஸில் வந்து நைட் டியூட்டியே இருக்காது. ஒர்க்கிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா எயிட் சிக்ஸ்டீன் அந்த மாதிரி இருக்கும். இப்போ கொஞ்சம் பெரிய ஜங்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து கவுண்டர்ஸ் ரன் ஆகுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் சின்ன ஸ்டேஷன்ஸ் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நைட் டியூட்டி இருக்காது. இது ஒரு சின்ன அட்வான்டேஜ் இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து ப்ரொமோஷன் ஆஸ்பெக்ட்ஸ் வந்து பார்ப்போம். இப்போ நீங்கள் வந்து ஒரு டுவெல்த்து முடிச்சுட்டு ரயில்வேக்குள்ள ஒரு கமர்ஷியல் கிளர்க்காக ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு ப்ரொமோஷன் எப்படி இருக்கும்னா, ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து ஒரு டூ தௌசண்ட் கிரேட் பேல சிசிடிசி அப்படின்ற போஸ்ட்டில் தான் இனிஷியலாக நீங்கள் அப்பாயிண்ட் ஆவீங்க டுவெல்த்து கேட்டகிரிக்கு வந்தீங்கன்னா. நெக்ஸ்ட் உங்களோட ப்ரொமோஷனே பார்த்தீங்கன்னா two eight grade pay senior சிசிடிசின்னு இருக்கும். அதுக்கு அடுத்த ப்ரொமோஷன் வந்து ட்ரிபிள் சி, அதாவது சீஃப் கமர்ஷியல் கிளர்க் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் சூப்பரண்டன்ட், இப்படி போய்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆஃபீஸர் கிரேடுக்கு போகணும்னா ஏசிஎம் அசிஸ்டன்ட் கமர்ஷியல் மேனேஜர் ஆகணும்னா நீங்கள் வந்து கமர்ஷியல் சூப்பரண்டன்ட் கிரேடில் பர்டிகுலர் இயர்ஸ் வந்து உங்களுக்கு ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்ததுக்கப்புறம் அந்த எக்ஸாம் ஒன்று வந்து கால் ஃபார் பண்ணுவாங்க. அது வந்து internal department exam, A C M exam வந்து நீங்கள் கிளியர் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் ஆஃபீஸர் கிரேட் வரைக்கும் போகிறதுக்கான உங்களுக்கு சான்சஸ் இருக்குது.
இப்போ senior C C T C two eight grade பேல ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ப்ரொமோஷன் எப்படி இருக்கும்னா, இது வந்து ஒரு degree level two eight grade பேல இருக்குது. இதுக்கு அடுத்த ப்ரொமோஷனே வந்து உங்களுக்கு ஃபோர் டூ லெவல்ஸ், அதாவது ஸ்டேஷன் மாஸ்டருக்கு ஈக்குவலான கிரேட் பேக்கு நீங்கள் போயிடுவீங்க. ரயில்வே ஜாப்ல வந்ததுக்கு அப்புறம் நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்கலாம் இருக்குன்றதை வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பெனிஃபிட்டு நமக்கு வந்து பாஸ் இருக்குது. நம்ம பாஸ் யூஸ் பண்ணி ஆல் ஓவர் இந்தியா எங்கே வேணால் ட்ராவல் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஹாலிடே ஹோம்ஸ் இருக்குது. நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது அந்த ஹாலிடே ஹோம்ஸ் அந்த ஃபெசிலிட்டியும் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த பெனிஃபிட் என்னென்னா ஹாஸ்பிட்டல், ரயில்வே ஹாஸ்பிட்டல் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு சில்ட்ரன் எஜுகேஷன் அலவன்ஸ்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து ரயில் ரயில்வே ஸ்கூல்ஸ் இருக்குது. அந்த ஒரு பெனிஃபிட்டும் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் அவுட் ஆஃப் ஜாப் ரிலேட்டடாக பார்ப்போம். இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, வேறு ஏதோ ஒரு இடத்துல போய் ஒர்க் பண்ண வேண்டிய கண்டிஷன் வருது. Out of headquarters eight kilometres போகும்போது வந்து உங்களுக்கு வந்து அதுக்கு தனியாக அலவன்ஸ் கொடுத்துருவாங்க ரயில்வேல, அது நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நைட் டியூட்டி பார்க்குறீங்கன்னா நைட் டியூட்டிக்கு தனியாக அலவன்ஸ் கொடுத்துருவாங்க. இப்போ நேஷனல் ஹாலிடேஸ் தான் வரும். அந்த ஹாலிடேஸ் அன்னைக்கு நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா அதுக்கு வந்து நமக்கு தனியாக அலவன்ஸ் வரும். ஓரளவுக்கு ஜாப் நேச்சர் பற்றி கிளான்ஸ்லாம் பார்த்தாச்சு. இப்போ வந்து நான் வந்து படிக்கணும் சார், நான் வந்து ரயில்வே ஜாபுக்கு வரணும், எக்ஸாம் எழுதணும்னு சொல்கிறீங்க அப்படின்னா என்ன எக்ஸாம் எழுதணும், அதுக்கு என்ன படிக்கணும், அது எங்கே போய் படிக்கணும், இந்த மாதிரி ஒரு சில டவுட்ஸ்லாம் உங்களுக்கு வரும்ல, என்ன புக்கு படிக்கணும், அதை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து என்டிபிசி ஆர்ஆர்பியில் வந்து N T P C non technical popular category அப்படின்ற எக்ஸாம் வந்து நடத்துகிறாங்க. அந்த எக்ஸாம் பாஸ் பண்ணாதான் நம்ம வந்து இந்த கமர்ஷியல் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே வர முடியும், எக்ஸாம் கிளியர் பண்ண. அதில் எத்தனை ஸ்டேஜ் இருக்கும்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த கமர்ஷியல் பொறுத்த அளவுக்கு ரெண்டு ஸ்டேஜ் நீங்கள் கிளியர் பண்ணணும். Prelims, mains, C B T one, C B T டூன்னு சொல்லுவாங்க. சிபிடி ஒன்ல என்ன மாதிரி செக்ஷன்ஸ் இருக்கும்னா aptitude, reasoning and general general knowledge, general awareness, இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு சிபிடி ஒன்ல வரும். சிபிடி டூலையும் இதே டிட்டோ தான். என்ன ஒரு டிஃபரன்ஸ்னா, சிபிடி ஒன்று வந்து நீங்கள் ஒன்றரை மணி நேரத்தில் நூறு கொஸ்டின் போடுவீங்க, சிபிடி டூவில் ஒன்றரை மணி நேரத்தில் நூற்றி இருபது கொஸ்டின் போடுவீங்க. அப்புறம் எப்படி சார் இந்த செலெக்ஷன் ப்ராசஸ்லாம் நடக்கும்னு கேட்டிங்கன்னா, based on your mark, your preference, நம்ம அப்ளை பண்ணும்போது என்ன ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தோம், ப்ளஸ் நம்மளோட மெடிக்கல், இது மூணையும் வச்சு நமக்கு வந்து ஃபைனல் மெரிட் லிஸ்ட் வந்து ரெடி பண்ணுவாங்க. அதே மாதிரி மெடிக்கல் ஸ்டாண்டர்டு பற்றி சில பேருக்கு டவுட் இருக்கலாம். மெடிக்கல் ஸ்டாண்டர்டு பொறுத்தளவு நீங்கள் ஃபஸ்ட்டு ஆஃப் ஆல் பண்ணுற பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, ஆர்ஆர்பியோட பழைய two thousand nineteen N T P C notification எடுத்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே என்னென்ன மெடிக்கல் ஸ்டாண்டர்டுன்றதை அவங்க டிஃபைன் பண்ணி வச்சுருப்பாங்க. நிறைய பேருக்கு இருக்க சந்தேகமே வந்து என்னன்னா, கண்ணாடி போட்டிருந்தா ரயில்வே வேலைக்கு எலிஜிபிளே இல்லை அப்படின்னு வந்து தப்பாக வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அது அப்படி கிடையாது. நீங்கள் அந்த நோட்டிஃபிகேஷன் எடுத்தீங்கன்னாவே ஒவ்வொரு வேலைக்கும் எந்தெந்த வேலை வந்து ஸ்பெக்ஸ் அலவுட், not allowed அப்படின்றத அவங்களே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் அந்த பவர் வந்து எவ்வளோ இருக்கணுன்றதையும் அவங்க தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து எந்த ஒரு எக்ஸாமாக இருந்தாலுமே ஃபஸ்ட்டு அந்த எக்ஸாம் கொடுக்குற நோட்டிஃபிகேஷன், உங்களோட ஏஜுக்கு எலிஜிபிலிட்டி என்ன, டிகிரி என்ன படிச்சிருக்கணும், ப்ளஸ் இந்த மாதிரி மெடிக்கல் ஸ்டாண்டர்டு, ஒரு சில வேலைகளுக்கு வந்து மெடிக்கல் ஸ்டாண்டர்டு வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி காமன் திங்ஸை வந்து நீங்கள் எந்த எக்ஸாம் வந்தாலும் அந்த நோட்டிஃபிகேஷனில் போய் தான் பா ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். யார் சொல்கிறதையும் வந்து ஃபஸ்ட்டு வந்து அப்படியே நம்பக்கூடாது. ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷனில் போயிட்டு அங்கே என்ன கொடுத்துருக்கோ அதை தெளிவாக ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும்.